Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam YouTube channel. எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வணங்க.
அப்பா, எங்கள் இருவரை வாழ்த்துங்கள் தந்தையே.
மகனே மதன், மகளே மகேஸ்வரி, நோ நொடி இல்லாமல் ஆண்டவனுடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும்.
அப்பா, நாங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவீர்கள்,
ஏய், நன்மையை சேர்த்து விடுவீர்கள்.
யார்
நன்மைகளை சேர்த்து விடுவீர்கள்.
ஓஹோ,
கேட்டாயா கர்ணா, நாளை நடக்கின்ற படுகொலை போய்.
ஏய், கர்ணம் மோசமாடா இது?
கர்ண மோசமா இது?
மன்னரின் பிள்ளைகள் வந்து விட்டார்கள்.
ஆமாங்க,
ஆகவே அவர்களுக்கு கண்களுக்கு
கள்ளிப்பால் ஊத்தலாமா?
விருந்தளிக்க வேண்டும். சென்று சென்று
அவன இவன எல்லாம் தெரிஞ்சவனா இந்த முத்துமாரி. ஏன் எல்லாம் தெரிஞ்சவனா இந்த முத்துமாரி. ஏனோ ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி என்ன ஏண்டி காக்க வச்ச, சொப்பு போல எங்க வச்ச.
ஒரு ஆள் கூட விட்டு மாட்டேன்.
கொழுந்து என் மல்லிகை பூவே மாமனுக்கு கொடுக்கலையா, மாமனுக்கு கொடுக்கலையா.
பிடிக்கிறேன் ஐயா. 1 2 3.
ஏய்,
எம்மா தூர தண்டிகை
வாங்க.
வாங்க வாங்கத்தான் பணம் அதிகமாகி போச்சு.
மேல கை வைக்கிற, கை வைக்காம பேசணும்.
வேற எங்க வைக்கலான்ற கை வைக்காம எவ்வளோ நேரம் தான் பேசுறது, கையே வைக்கக்கூடாது.
ஆ,
அம்மா பார்த்தாயா?
உன் பேர் என்னடா?
என் பேரா
ஆ,
என்னவோ கீழே பண்ணி விட்டு போயிது. நீ மாமா என் தங்கம். இது என்னது?
பொட்டு லிப்டிக்.
இது இது ஏய் துணி துணி கதை தானே இது?
ஏய், என்ன அரச
ஏய்
ஐயா ஐயா இது இந்த பாருங்க, அந்த மாற போட்டுனால எங்க எடுத்தாங்க கேட்டேன் நானு.
எங்கடா கை வைக்கிற?
லலிதா ஜுவல்லரியில எடுத்தாங்களா?
அரசவை அரசவையா இல்லை உங்க வீட்டு பஞ்சாங்கமா?
என்ன ஐயா என்னங்க ஐயோ இந்த ஆரம் எங்க எடுத்தேன்னு கேட்டேன்.
மாடப்பயலை
நீ சொல்லக்கூடாது பாடி இதெல்லாம்.
அப்படிதானே?
நீ இது
ஏய், என்னடா துணி கந்த துணி கந்த சொல்றேன்?
என்னம்மா என்ன சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே வரியா?
ஆரம்பத்துல நம்ம எப்படி இருந்தோம் நினைச்சு பாத்தியா? குட்டி இங்க வா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ.
என்னம்மா?
என்னைக்குமே பழத்தை நினைச்சு பார்க்கணும், அப்படியே கீழே கிட்ட குனிஞ்சு பார்க்கணும்டா, பாக்கணும்டா.
நான் ஏன் குனிஞ்சு பார்க்க போறேன்? 41 நாள்
ஆரம்பத்துல நம்மளும் துணி கந்தத்தை வச்சோம்.
41 நாள் கழிச்சு போறதான் குனிஞ்சு பார்ப்பேன் நான். இப்போ அப்போ தடி பால் பூஜை தெரியாது தெரியாது.
ஏன்
பார்த்தீங்களா? அயல் நாட்டிலிருந்து இளவரசர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
நாடே விழா கோலமாக இருக்கிறது.
உண்மைதான்.
கோடான கோடி மக்கள் ஏன் வந்து இந்த பணியில உக்காந்திங்க அடுக்கணும்?
யார் வந்திருக்கிறாங்க? யார் வர சொன்னது?
ஐயோ காசா பணமாயா? பணம் வாங்கி போறதுக்கு நாங்க கத்திங்க அடுக்கிறோம். பணத்தை கொடுத்து போட்டு நீங்க ஏன் உக்காந்திங்க அடுக்கிறீங்க தெரியலையே.
அப்படியா? என்னடா
இந்த ஒரு ரகவை சொல்வதை கேள்.
சிறப்பான நாட்டியம், கோடான கோடி மக்கள் நம்ம கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வேண்டும் என்பதற்காக.
அப்படியா? அப்படியா?
கோழி கூவையிலே தவிக்கிறேன், நான் துடிக்கிறேன், தவிக்கிறேன், நான் துடிக்கிறேன். ஏ மச்சா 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 அந்த மச்சா மச்சா மச்சா.
நீராடும் நேரத்திலே நான் பார்த்தேன் முகத்திலே,
நீராடு நேரத்திலே நான் வந்த மோகத்திலே
நீராடும் நேரத்திலே நான் பார்த்த முகத்திலே, நாணத்தினாலானது நாட்டையினாலானது.
ஓய்
நாயந்தா கிட்ட நாயந்தா நாயந்தா பொண்ணு நாயந்தா, நான் வெட்கத்தை விட்டு சொர்க்கத்தை தொட்டிடலாம்.
வெட்கத்தை விட்டு புட்டா நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன். கோழி குறுங்கையில ராசாத்தி
கோழி ஏன் வருது?
உண்மேனி மைதானத்தில்
உண்மேனி மைதானத்தை நானும் விளையாடவா.